First Page நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அனைத்து கட்சிகளும் கூட்டணி நிலைப்பாடு குறித்தான பேச்சுவார்த்தைகள்ல தீவிரமா இருக்கிறாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் முதல் மாநில மாநாட்டுல தெளிவா அறிவித்தாரு. அதன் அடிப்படையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் பயணங்கள் தொடர்கிறது. இந்த கூட்டணி கணக்குகள்ல தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியில் கைகோர்த்து இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்பார்த்து எதிர் எதிர்கொள்வதற்காக தேமுதிகவும் கைகோர்த்து தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறது. இன்னொரு கட்சியும் பாமகவும் தவெகவுடன் இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள்ல கூட முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற தகவல் தான் வருது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கூட்டணி அப்படின்னு வருகிற பொழுது எங்களுடைய தலைமை ஏற்று வருகிறவர்கள் விஜய் தான் முதல்வர் அப்படிங்கிற கொள்கை கோட்பாடோடு எதிர்த்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் எங்களுடன் தாராளமா வரலாம் அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரதானமான ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு தேமுதிகவும் சரி பாமகவும் சரி தமிழக வெற்றி கழகத்துடன் கைகோர்க்க தயாராகி கொண்டிருக்கிறது. இவர்களுடன் கூட்டணி வைக்க உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் திமுக திமுகவுக்கு மாற்றாக திமுகவுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய எந்த கூட்டணியும் இன்னும் உருவாகல அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியில இன்னும் வேறு எந்த கட்சியும் இதுவரைக்கும் இணையல. இது வந்து ஒரு மாற்று சக்தியாக திமுக வீழ்த்தக்கூடிய கூட்டணியாக இது கிடையாது. நாங்க வந்து அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில தான் தொடர்றோம். எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. நாங்க திமுக கூட்டணியில தான் தொடர்கிறோம், எந்த ஊசலாட்டமும் கிடையாது அப்படின்றதையும் திருமாவளவன் அவர்கள் தெளிவாக பதிவு பண்றாரு. அப்ப தவெக கூட்டணி பலமாக அமைகிறதா? திமுகவுக்கு சவால் விடக்கூடிய வகையில, திமுகவுக்கு ஒரு டஃப் கொடுக்கிற வகையில தமிழக வெற்றி கழக கூட்டணி அமைகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் மக்கள் மத்தியில சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தோடு இணையக்கூடிய தேமுதிக பாமக கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் கிட்ட நெருங்கிட்டதாகவும் பேச்சுவார்த்தையில தீவிரமான முயற்சிகள்ல இருக்கிறதாகவும் தகவல் வருது. இந்த அடிப்படையில இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தடுமாற்றமான ஒரு சூழல். நம்ம ஏற்கனவே முதல்லயே தவெகவை, அதாவது தாமே தவெக முதல் மாநில மாநாடு முடிந்தப்பவே விஜயுடன் கூட்டணி வைக்கணுங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி பல்வேறு ஆஃபர்களை விஜய் அவர்களுக்கு வழங்கினார். எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அவர் விஜய் அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை விட ஒரு படி அதிகமாக கொடுத்தார். ஆனால் அங்கே விஜய் அவர்கள் கூட வைத்த டிமாண்ட் வேற மாதிரியா மாறியா இருந்ததுனால எடப்பாடி பழனிசாமியால் அதை ஒற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தார் அப்படிங்கிறதான் ஒரு செய்தியாக பார்க்க முடிகிறது. அதே வேளை பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பாஜக அதிமுக கூட்டணியில் வேறு எந்த கட்சிகளும் இன்ன வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையோ இல்ல கூட்டணியில இணையலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கூட எந்த எண்ணம் எந்த கட்சியும் முன் வரவில்லை அப்படிங்கிறதா ஒரு தகவலாக பார்க்க முடிகிறது. அதே போல கிருஷ்ணசாமி அவர்களும் பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர்கள் கூட தவெக வந்து அதாவது விஜய் அவர்கள் ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும், அப்பதாங்க திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை பகிர்றாரு. அப்ப அவரும் வந்து தமிழக வெற்றி கழகத்துடன் விஜயுடன் இணைவதற்கு அவரும் தயாரா இருக்கிற ஒரு சூழலை தான் நம்ம பார்க்க முடிகிறது. இங்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி இவர்களுடைய ஆதரவு பாஜகவுக்கு இருக்குமா இல்ல இந்த ஆதரவு சிதறுமா அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களும் பல்வேறு கேள்விகளும் இங்க நாளுக்கு நாள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருந்தாலும் இங்க இவருடைய கூட்டணியை எப்படி இணைய விடாமல் தடுப்பது, இவர்களை சேர விடாமல் எப்படி தடுப்பதுங்கிற பல்வேறு சதிகளும் நடக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் முறியடித்து தமிழக வெற்றி கழகம் எப்படி ஒரு மெகா கூட்டணி அமைக்க போகிறதுங்கிறதுலதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்கிறது, ஒரு ட்விஸ்டும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் தவெகவுல பல்வேறு கட்சிகள் கூட்டணி வைக்கிறதுக்கு தீவிரமான முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு, உருவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த வெற்றி வாய்ப்பு தவெகவுக்கு இருக்குமா, ஒரு மெகா கூட்டணி தவெகவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விஜயகாந்த் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு இருந்த மவுசு இப்போ வந்து விஜய் அவர்களுக்கும் தொண்டர்கள் மத்தியில, ரசிகர்கள் மத்தியில, பொது பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு விஜய் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வரவேற்பு எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது போன்று கூட விஜய் அவர்களுக்கு இருக்குங்கிற ஒரு பார்வையும் மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில இருக்கு. இதையெல்லாம் யாரோட ஒப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு பார்வையும் இருக்கிறது. ஆனால் எம்ஜிஆர் லெவலுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னா அப்ப அந்த அளவுக்கு மாசு விஜய் அவர்களுக்கு இங்க இருக்குங்கிறத தொண்டர்கள் பேசிக்கிறாங்க, பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக தவெகவுல இணையுதோ இல்லையோ, ஆனா தேமுதிக பாமக தவெகவுடன் இணைகிறது. கூடுதலாக ஓ பன்னீர்செல்வம் டிடிவியும் அவருடைய ஆதரவு தவெகவுக்கு இருக்கும் அப்படிங்கிற தகவல் தான் தற்போது அதிக அளவுல இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்லும், மக்கள் யார் மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள், எந்த கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும், யாருக்கு மக்கள் வாக்களிப்பா வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள், உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய பார்வையை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.